வணக்கம். இப்போது பெண்கள்லாம் பாதுகாப்பாக இருக்காங்க, ரொம்ப பாதுகாப்பாக இருக்காங்க. இந்த 3 ஆண்டுகளில் எந்த இடத்துலையும் பெண்களுக்கு எதிரான சம்பவம் நடக்கலை, சிறப்பான ஆட்சி தான் நடந்துட்டு. ஒரு அம்மா சொல்கிறாங்க மேடையில், அதாவது பெண்கள்லாம் வந்து அஞ்சுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து நிறைய ஆண்கள்லாம் படிச்சிருக்காங்க, ஐடிலாம் ஒர்க் பண்ணுறாங்க, அந்த மாதிரி மாப்பிள்ளையெல்லாம் கொண்டு வந்து அவங்களுக்கு காட்டினா ஐயோ ஐயோ அவங்கள்தான் வேணாம் அப்படின்னு பயந்து ஓடுறாங்க. என்னன்னு பார்த்தாக்கா அவங்க இன்ஸ்டாகிராம்லாம் நாம் தமிழ் கட்சியோட புகைப்படங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி ஆதரவாளராக இருக்காங்க, உறுப்பினராக இருக்காங்க. அவங்களெல்லாம் எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிறது? அப்புறம் 6 மணிக்கு மேலே அந்த அவங்களுடைய ஐடி விங்கெல்லாம் போனால் 6 மணிக்கு மேலே பார்க்கவே முடியல. பேசுறதுக்கு கூச்சமே இல்லை உங்களுக்கெல்லாம். அதெல்லாம் நீங்கள் சொல்லலாம் அந்த வார்த்தையை. திமுகவோட IT wing, அதுக்கு பேர் IT wing இல்லை, அதெல்லாம் வாயில் வருது அந்த மாதிரி வார்த்தைலாம். ஆனால் நாங்கள் அதை பேச விரும்பல. பெண்களுக்கு இவங்க தான் சொல்கிறாங்க விடுதலை வாங்கி கொடுத்தோன்னு. இதே உங்களை தான் தோழர், உங்க ஆளுங்க தான் சொல்கிறாங்க. ஐயா ஈவேரா வந்து பெண்ணினத்துக்காக போராடி இருக்கார், பெண்களுக்காக விடுதலை போராடி இருக்கார். நாங்கள் இது ஈவேரா மண், நாங்கள் ஈவேரா தான் விமர்சனம் பண்ணுவோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவர் ஒன்றும் பெண் விடுதலைக்காக போராடினவர் கிடையாது. எங்கள் ஐயா பாட்டன் பாரதி தான் பெண் விடுதலை பேசினார். ஆனால் இவங்க ஐடி விங் என்னடா பண்ணுது அப்படின்னு கேட்டால், இரவு நேரத்துக்கு மேலே நீங்கள் 6 மணின்றாங்க, 8 மணிக்கு அவங்க ஐடி விங்க தொடங்கட்டும். 8 மணிக்கு ஸ்பேஸ் போட்டு பேசுகிறாங்க ட்விட்டர் பா, என்ன மாதிரியான வார்த்தைகள், இது வல்லவா வார்த்தை அப்படின்னு காது கொடுத்து இனிக்கும் அந்த மாதிரியான வார்த்தைகள் பெண்களை பற்றி அப்படி புகழ்ந்து பேசுது. அது ஆண்கள்லாம் வந்து பெண்களுக்கு திமுக அவ்வளோ பயபக்தியோட பவ்யமாக நடந்துக்கிறாங்க. அப்படி இருக்குது உங்க ஐடி விங்க, அதை போய் பார்த்துட்டு வாங்க. நீங்களாம் வந்து எங்க நாம் தமிழர் கட்சி பத்தி பேசுறீங்க. ஒரு பெண்ணை வந்து நாங்க ஏதாவது ஸ்பேஸ் மீட்டிங்ல, அது எதிர்கட்சிக்காரங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எந்த கட்சியாக கூட இருக்கட்டும், ஏன் இந்த இப்போ புதுசாக வந்துக்கிறாங்களே அந்த அம்மா, அது பேர் ரத்தி தூக்கி விடுவாங்க வீரலட்சுமி, அதெல்லாம் எவ்வளோ வன்மமாக எங்கள் அண்ணனை பேச தெரியுமா? அதை கூட நாங்கள் அப்படி பேசுனது கிடையாது. அவ்வளோ வன்மத்தோட பேசியிருக்குதாங்க அந்த அம்மா. அவங்களெல்லாம் கூட நான் பேசல. இன்னொன்று இருக்குது, அதை நாங்கள் சாக்கடை தான் சொல்லுவோம். ஏன்னா பேசுகிற வாயை திறந்தாலும் சாக்கடை தான். அவ்வளோ வடிகட்டின கேவலமான ஒரு ஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் அது. அது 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 பேர் என்ன சொல்லுவாங்க, சுந்தரம் டிராவல்ஸ்னு பேர் வச்சுக்கிறாங்க. அதை மட்டும் தான் நாங்கள் அப்படி பேசுவோம். ஏன்னா அது பெண்ணா பிறந்த ஒரு பிசாசுன்னு எடுத்துக்கலாம். நான் ஒன்றும் பேச நினச்சிக்கிட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா யாருக்குமே மரியாதை கிடையாது. அந்த அம்மா யாருக்குமே மரியாதை கிடையாது. திமுக ஆளுங்க மட்டும் தான் மரியாதை கொடுக்கும் அந்த அம்மா. ஏன்னா அவங்க தான் உதைப்பானுங்க, நல்லா பயம் இருக்குது. திமுக ஆளுங்கிட்ட போவாங்க, உதைப்பானுங்க, நம்மளை வச்சு அடி அடி அடிப்பானுங்க, அந்த பயம் அங்கே இருக்குது. ஆனால் மற்றவங்களெல்லாம் நம்ம எவ்வளோ அழகாக பேசுவாங்கன்னு தெரியும். ஆனால் இவங்கெல்லாம் பேசாத பேச்சா இவங்களெல்லாம் நாங்கள் பேசலை, இவங்களெல்லாம் கூட நாங்கள் பேசலை. எப்படி அந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வருது? அந்த அம்மா 6 மணிக்கு மேலே நம்ம வந்து அதெல்லாம் பார்க்கவே முடியாது. உங்களுக்கு தான் பயம். நாம் தமிழ் கட்சியோட தேர்தல் அரசியல்ல மோதுறதுக்கு உங்களுக்கு பயம். எங்க கட்சி பேர் சொல்றதுக்கு உங்களுக்கு பயம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி தான் திமுகவை அதோட முகத்திரைய கிழித்தெறியக்கூடிய ஒரு ஆளா ஒரு கட்சியா இருக்குது. சீமான் மட்டும் இல்ல, அந்த கட்சியில் உள்ள அத்தனை பேரும் கேள்வி கேட்பாங்க. அத்தனை பேரும் கேட்கிற கேள்விகளுக்கு திமுக எந்த இடத்துலயும் பதில் கிடையாது. அவங்களோட பதில் என்ன தெரியுங்களா? அவதூறு. தொட்டா அவதூறு தான். அவங்க கையில இருக்கிறதுலாம் அவதூறாக தான் இருக்கும். இப்ப நான் கேட்கிறேன், தொடர்ச்சியா ஒவ்வொரு இடத்துலையும் பெண்களுக்கு எதிராக நடக்குதா இல்லையா? இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்தது? அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அந்த அம்மா பதில் சொல்லி ஆகணும். ஒரு பெண்ணுக்கு அவங்க கதறக்கூடிய அளவுக்கு நீங்க பொள்ளாச்சிக்கு போயிட்டீங்க, ஆனா பொள்ளாச்சி பொள்ளாச்சி, ஆமா பொள்ளாச்சி நடந்தது மன்னிக்கவே முடியாத குற்றம், அது ஏற்கவே முடியாது. அது அதிமுக திமுக எந்த கட்சியா இருந்தாலும், அது எந்த கட்சியா இருந்தாலும் பிஜேபியும் அதிமுகவும் அது அப்படிதான் அப்படின்னா திமுக அதை அதாவது 10 மடங்கு சொல்லலாம். அவ்வளோ கேவலமான ஒரு கட்சி திமுக. பெண்களுக்கு பேசுறதுல மரியாதை கிடையாது. பெண்களாண்டா, அதாவது ஒரு பியூட்டி பார்லர் ஒரு சம்பவம் நடந்ததுங்க. அங்க போட்டு பியூட்டி பார்லர் ஒரு அம்மா வந்து கண்ணத்தலாரே ஒருத்தர், இவங்க பேசுறாங்க திமுக வந்து பெண்களுக்கெல்லாம். அப்புறம் இன்னொருத்தர் ஒரு கட்சியில முக்கியமான பொறுப்புல இருந்தாரு, முன்னாள் எம்எல்ஏ இருந்தாரு, அப்புறம் வாரிய தலைவராக இருந்தாரு. அவர் வந்து ஒரு பெரிய பொதுக்கூட்டத்துல அவர் கையை எப்படி நீட்டிக்கிட்டு போனாரு, அதெல்லாம் வந்து ஊடகமே போட்டு வச்சு காட்டுச்சு. அப்படிலாம் நடந்துக்கிறாங்க. அவங்கெல்லாம் பேசுறாங்க திமுகல ரொம்ப பெண்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி. பெண்களுக்கு நீங்க பாதுகாப்பே கொடுக்கல, பெண்களுக்கு நீங்க மரியாதையே கொடுக்கல. ஆனா நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது.
இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல, அது மிகப்பெரிய பல்கலைக்கழகம், மிகப்பெரிய பல்கலைக்கழகம். நீங்க அவங்களது இவங்களது அவங்க வச்சுக்கிற பல்கலைக்கழகம் அதெல்லாம் சொல்லல. நீங்க ஆட்சி செய்யற உன் நிலத்துல இருக்க அந்த பல்கலைக்கழகம், உன்னை மீறி அந்த தப்பு நடக்குது. ஒருத்தர் அப்படியே வந்து அப்படியே பிஜேபி காரணம் காட்டுறது. ஏன் பிஜேபி காரணம் காட்டுற? உங்க இடத்துல இருக்குது அந்த பல்கலைக்கழகம். சரி, எங்க போனாங்க மாதர் சங்கம்? அன்னைக்கு வந்து திரு சீமான் அவர்கள் ஒரு தனி மனிதர் தான். அவரு தப்பு செஞ்சாரா இல்லையா அதை பத்தி எந்த ஒரு, அதாவது அதுக்கான விவாத பொருள் வர்றது இருக்கட்டும், நீங்க அதை தெளிவா பாத்தீங்களா? அது உண்மையா பொய்யான்றதை ஆராய்ச்சி பாத்தீங்களா? எதுவுமே தெரியாது உங்களுக்கு. தெரியாமையே எவனோ ஒருத்தன் எழுதி விட்டான்னு சொல்லிட்டு நேரா வந்து ஒரு பத்திரிகையாளர் முன்னாடி நின்று, சீமான் இப்படி பேசுற தப்பு, சீமான் இப்படி பேசக்கூடாது, சீமான் இப்படி பண்ணாரு, சீமான் அந்த அம்மா இப்படி பண்ணாரு, பாத்தீங்களா? எதுவுமே தெரியாது. ஏதோ பேட்டி கொடுக்கணும், காசு கொடுத்தாங்க, சீமான் ஏதாவது பேசணும், அவ்வளவுதான். அப்புறம் இன்னொன்று கேட்குறீங்க, சீமான் வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு பேசுறீங்க. சீமானுக்கு எந்த இடத்துல பெண்களுக்கு மரியாதை கொடுக்கல? இன்னைக்கு வரைக்கும் 50 விழுக்காடு பெண்களுக்கு சட்டமன்றத்தில் வேட்பாளராக அறிவிச்சிருக்கார். இதை விட உங்களுக்கு யார் முக்கியத்துவம் தருவா? உங்க கட்சியில ஒரு மாவட்ட செயலர் பெண்கள் கொடுத்துருக்கீங்களா? ஆட்சி அதிகாரம் செய்தவங்க நீங்க. நாங்க இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல. சரி, அந்த வழிக்கு போறோம். விஜயலட்சுமி அவர்களுக்காக குரல் கொடுத்த நீங்க எத்தனையோ பேர் நடிகர்களால அல்லது அரசியல்வாதிகளால அல்ல அதிகாரிகளால, ஏன் பள்ளிக்கூடங்கள்லாம் நடந்துக்குது, பள்ளிக்கூடங்கள் நடக்காத விஷயமா? மாணவியே இந்த ஆசிரியர், அப்புறமா மாணவன் இந்த ஆசிரியர், இப்படி எவ்வளவோ தப்புலாம் நடக்குது. தொட்டா இந்த மாதிரி தான், தினமும் இந்த மாதிரி தான் செய்தி. இதுக்கெல்லாம் போராட வராதா நீங்க? ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி தலைவர் மட்டும்தான் நீங்க டார்கெட் பண்ணி வரீங்க. காசு கொடுத்தா எவன் கொடுத்தாலும் ஓடி வருது. ஆனா வீரலட்சுமி கத்தி தூக்கிட்டு வர இருந்தாங்கல்ல, வாமா வா, மின்னல் வா, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போ, ஏய் எவன்டா என் பெண்ணை வந்து தொட்டது, நான் ஒரு பெண் வந்திருக்கிறேன் அப்படின்னு வா, நில்லு பார்க்கலாம் எப்படி நீ பண்ணுவேன்னு. ஏன்னா தப்பு செஞ்சவன் திமுக காரன், அதனால நீங்க வரமாட்டீங்க. இதே அதிமுக காரன் இருக்கட்டும், அறிஞ்சு கட்டுன்னு வரீங்க பார், எத்தனை பேர் வராங்க பார், பெண்களுக்கு மரியாதை கொடுக்கல அப்படி இப்படின்னு அதிமுக எதிராக கம்பு சுத்துவீங்க. ஏன்னா இவன் செய்தவன் திமுக காரன், உங்க முதலமைச்சர் 2 அறை விடுவாரு ஓ அப்படின்னு. அது மாதிரிதான் அவர் அப்ப பத்தி எங்களுக்கு தெரியும், அவர் எவ்வளவு பெண்களுக்கு மரியாதை பண்ணி கொடுக்குறாரு அப்படின்றதும் எங்களுக்கு தெரியும். அப்புறம் பாத்தீங்கன்னா அங்கேயே குடும்ப சண்டை நடந்துருக்குது. அக்கா கனிமொழி அக்காவுக்கு என்ன நிலவரம் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த இடத்துல எத்தனை பெண்களுக்கு மாவட்ட செயலாளர், எத்தனை பெண்களுக்கு தொகுதி செயலாளர், இதெல்லாம் நீங்க கொடுக்குறீங்களா? நாங்க கொடுப்போம். ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே பெண்களுக்கு மகளிர் பாசறை கட்டமைச்சு பெண்களுக்கு மாவட்ட தொகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் நாங்கள் கொடுத்து வச்சிருக்கிறோம். நாங்க மகளிர் பாசறையை உருவாக்கியிருக்கோம். நீங்க இன்னும் அதை பத்திக்கு அதுக்கான இடத்துக்கே வரல. அப்புறம் சுற்றுப்புற சூழல் பாசறைன்னு ஒன்று உருவாக்கி அதுக்கு ஒரு பெண்ணை வந்து நாங்கள் பொறுப்பாளராக போட்டிருக்கோம். குருதிக்கொடை பாசறைக்கு மாநில பொறுப்பாளராக ஒரு பெண்ணை போட்டிருக்கோம். நாங்களாம் வந்து பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல மரியாதை கொடுத்துட்டு அதுக்கான முக்கியத்துவம் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க எந்த இடத்துல பெண்களுக்கு மதிப்பு தரீங்க? இப்போ இந்த போராட்டம் முன்னெடுத்திருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை முன்னெடுத்திருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு, ஒரு பெண்ணுக்கு இல்லை, பல பெண்களுக்கும் ஆதரவா மிகப்பெரிய பெண்கள் அணி வரப்போகுது, மகளிர் கூட்டம் வரப்போகுது. அது நாம் தமிழ் கட்சியுடைய வீர பெண்கள்லாம் வந்து அங்க பேச போறாங்க. 10 பெண்கள் பேசுவாங்க எங்க கட்சியில, 10 பெண்கள் பேசுவாங்க. காட்டுங்க. உங்க திமுக இது வரைக்கும் எத்தனை பெண்களை அந்த மாதிரி பேச்சாளரை உருவாக்கியிருக்கு? நாகரிகம் கருதி நான் கேட்கிற ஒரே வார்த்தை, நாகரிகம் கருதி ஒரு 4 பேரை 4 பெண்களை மேடை ஏற்றி பேச வைங்க. என்னால சொல்ல முடியும், ஒரு 15 பேர் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும். உங்களால ஒரு 4 பேர் சொல்லி காட்டுங்க பார்க்கலாம். இந்த கூட்டமே ஒரு சான்று. வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த மகளிருக்கு ஆதரவா ஒரு கூட்டம் நடக்குது. அதுக்கு நீங்க முடிஞ்சா வந்து பாருங்க. உங்களுடைய காணொலிகள்லாம் ஒருத்தன் வந்து எங்க பெண்கள்லாம் எப்படி அழகா பேசுறாங்க அப்படின்னு பாருங்க. நீங்க பேசுறது ஒரு கட்சியை இழிவுபடுத்துறதுக்காகவே மேடை போட்டு பேசுறீங்க. அதுல இன்னொரு சொல்றீங்க, ஆடு மாடு மேய்க்க சொல்லி எங்க பிள்ளைங்களெல்லாம் வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்லணும். நாங்களாம் படிக்க வச்சுட்டு ஆடு மாடு மேய்க்கணுமா? அப்ப அம்மா இனிமேல் நீங்க வந்து காஃபி சாப்பிடாதீங்க, தேநீர் சாப்பிடாதீங்க, தயிர் ஊற்றி சாப்பிடாதீங்க, மோர் எடுக்காதீங்க, வெண்ணெய் எடுக்காதீங்க, இது எதுவும் எடுக்காதீங்க, ஆடு ஆட்டுக்கறி வாங்காதீங்க, அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. எப்படி ஆடு மாடு மேய்க்கக்கூடாதுன்னா அதுவும் கேவலம் தானே, ரொம்ப கேவலம். அதெல்லாம் வேணாம், இனிமேல் அதெல்லாம் செய்யாதீங்க. ஒருவேளை நீங்க சைவர்களானு தெரியல, அப்படி கூட இருந்துடலாம். அதனால இதெல்லாம் செய்யாதீங்க, அதெல்லாம் செய்யாத தப்பு. நீங்க படிச்சிருக்கீங்க, மாட்டு பால்லாம் சாப்பிடக்கூடாது, அதுக்கு பதிலாக வேற ஒன்றா சாப்பிடுங்க. இந்த தொழிலை செய்யறதுக்கு நாங்கள் கவர்மெண்ட் வேலை தரோம்னு சொல்றது வேலை. இன்னைக்கு வந்து ஒரு பெண்ணை கொடுக்குறோன்னா என்ன சொல்றான், அரசு உத்தியோகம் இருக்குதா? நல்லா ஒரு பெண்ணோடைய தாயா இருந்து யோசிங்க. உங்க பெண்ணுக்கு அரசு வேலை வேணும்னு கேட்பீங்கல்ல, அப்ப அரசு வேலை இருந்தா தானே உங்க பொண்ணை தருவீங்க. அது நாங்க ஏன் வந்து ஒரு விவசாயி செய்யற ஒருத்தனை அரசு வேலையா கொடுத்தாக்கா அவனுக்கு தர மாட்டீங்களா? அப்ப சோறு தின்ன மாட்டீங்களா? ஐயோ நீங்க சோறு தின்ன மாட்டீங்க, தெரியாம பேசிட்டேன்பா.
அப்போ நீங்கள் வந்து இனிமேல் பிஸ்கெட்டு கூட விவசாயம் தான்மா, பிரெட்டு கூட விவசாயம் தான், எது விவசாயம் எல்லாம் இல்லைம்மா, எல்லாம் விவசாயம் தான் அடங்கிருக்குது. அப்படி சாப்பிடாதீங்க, பட்டினி கிடங்க, தண்ணி குடிச்சிட்டா பட்டினி கிடங்க, ஏன்னா அதுதான் கரெக்டு. விவசாயம் பண்ணக்கூடாது, ஆடு மாடு மேய்க்கக்கூடாது, அதனால நீங்கள் பட்டினி கிடங்க, பட்டினி வந்து கவர்மெண்ட் ஆள் கொடுங்க, நீங்கள் கவர்மெண்ட் ஆள் கொடுங்க. வேளாண்மை செய்யக்கூடியது இந்த மண் சார்ந்து அவன் விட்டு போகக்கூடாது. இந்த மண்ணுடைய அந்த மண்ணை காதலிப்பான். வேளாண் குடி வந்து அந்த மண்ணை காதலிப்பான். அவன் வந்து அந்த மண்ணை விட்டு அவனை பிரிக்கிறீங்க. வேளாண்மை தொழிலை விட்டு அவனை வெளியே ஏத்துறது, அவனை பிரிக்கிறது. அந்த நிலத்தோட அவன் ஓன்று போய் கிடப்பான். ஆனா அந்த இடத்த விட்டு பிரிச்சு நீ வெளிநாட்டு வேலைக்கு போன்னு சொல்லிட்டு இந்த நிலத்தை கார்பரேட்டு காட்டி கொடுக்குறீங்க. இதுல எவ்வளவு பேர் அரசியல் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இவனை வேலை விட்டு தூக்குறது, அந்த வேளாண்மையை விட்டு வெளியேற்றுறதுக்கு காரணமே இந்த நிலத்தை கார்பரேட்டுக்கு விற்கிறதுக்கு தான். அதுக்காக தான் இவங்க துடிக்கிறாங்க, ஆடு மாடு மேய்க்கிறது கூடாது. இவனெல்லாம் வந்து இப்ப பால்லாம் பாத்தீங்கன்னா மாடுல வந்து வர்றதில்லை, எல்லாமே ஃபுல்லா கெமிக்கல் தான். மாட்டுப்பாலே எல்லாம் கறக்கல, மாட்டுப்பாலே வர்றதில்லை இங்க, முழுக்க முழுக்க கவர் பால் தான். அதை வாங்கி சாப்பிடும் போதே இவ்வளோ பேச்சு பேசுறீங்க. நாங்க என்ன நினைக்கிறது உங்களெல்லாம் எதில் அடிக்கிறது? பேசும்போது ஒரு மரியாதை பேசுங்க. எங்களை மரியாதை நீங்க பேசுனீங்கன்னா நாங்கள் மதிப்பு கொடுத்துருப்போம். ஒருத்தர் வந்து இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவார், நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவார். அவர் பேச்செல்லாம் ஒரு பேச்சே கிடையாது. அவர் வந்து நீங்க உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், அதே தான் நாங்கள் சொல்றோம். உங்களுக்கு என்ன, நீங்க நிறைய பைத்தியம் ஈவேரா சொல்லிட்டாருன்ட்டு அதை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்களே. இன்னைக்கு வரைக்கும் அவர் என்னென்ன பேசியிருக்காரு படிச்சு பார்த்தா நீங்களாம் மேடை ஏறிக்க மாட்டீங்க. இந்த மேடை உங்களுக்கு தேவையில்லைன்னா தூக்கி காரி துப்பிட்டு வந்துருப்பீங்க. அப்படிப்பட்ட பேச்சை பேசியிருக்காரு. நீங்க வந்து எங்க அண்ணனை பத்தி விமர்சனம் பண்றீங்க. நாம் தமிழர் கட்சி எத்தனை பாசறை வச்சு எத்தனை பேர் உருவாக்கி விட்டுருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? அது மாதிரி திமுக பண்ணுமா? இன்னைக்கு வரைக்கும் அந்த திமுக ஒரு பாசறை இருக்குது, சுற்றுப்புற பாசறைன்னு. அது என்ன பண்ணிட்டு இருக்குது? நாங்க என்ன பண்றோம் தெரியுமா? பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாது, காட்டுப்பள்ளிக்கூடத்துல அங்க துறைமுகத்துல அதானி வந்து கால் பதிச்சிருக்காரு. அவர் என்ன பண்ண போறாரு தெரியுமா? அங்கிருந்து மீனவ சமூகத்தை வெளியேற்ற போறாரு. அப்புறம் அங்கேயே வந்து கோரமண்டலம் ஒரு கம்பெனி வருது. அந்த கம்பெனி என்ன வந்து புகை மண்டலமா ஆகி நச்சாகி அது எங்களெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் கண்டிச்சு நாங்கள் வழக்கு போட்டிருக்கோம், போராடிட்டு இருக்கிறோம். எங்க பாசறை வேலை பார்த்துட்டு இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? உங்க பாசறை இதுதான் பண்ணிட்டு இருக்கு, எந்த வேலையும் செய்யல. இப்படி நாங்க எல்லா வேலையும் செய்வோம். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, வாய்க்கிடையே வந்து எங்களை மைக் அடிச்சுட்டா போதும் அப்படி உட்காந்து அப்படி உங்களுக்கு இப்போ ஒரு பேச்சில் ஆகணும்ல. எல்லாராலையும் சீதாலட்சுமி ஆக முடியாது, எல்லாராலையும் காளியம்மா ஆக முடியாது, எல்லாராலையும் கார்த்திகா ஆக முடியாது. எங்க கட்சியில தான் அதெல்லாம் 10 கார்த்திகா வருவாங்க, 10 காளியம்மா வருவாங்க, 10 சீதாலட்சுமி வருவாங்க, இப்படி பல பெண்கள் இருக்காங்க. இன்னும் பேர் சொல்லிட்டே போகலாம், அப்படி இருக்காங்க. உங்களாலாம் முடியாதுமா, முயற்சி பண்ணாதீங்க, பண்ணுங்க. எங்க அண்ணன் கட்சியில வந்து சேர்ந்துட்டு பயிற்சி பட்டறை எழுது நாங்கள் கொடுப்போம். எங்க அக்கா காளியம்மா வந்து நீங்க பயிற்சி பட்டறை எடுத்துக்கோங்க, நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால வரக்கூடிய இந்த 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடக்கிற அந்த மகளிர் பாசறை கூட்டத்துல நீங்க வந்து என்ன பண்ணுங்க, பயிற்சி பட்டறைக்கு வந்து கை கட்டி உட்கார்ந்து எங்க பெண்கள் எல்லாம் எப்படி பேசுறாங்க, எங்க இளைஞர் பாசறையில இளைஞர்கள் எல்லாம் என்ன பேசுறாங்க, எங்க மாணவர் பாசறையில் மாணவர்கள் எல்லாம் என்ன பேசுறாங்க அப்படின்னு பயிற்சி எடுத்துக்கோங்க. திமுகவுடைய IT wing, திமுகவோட மகளிர் பாசறை இதுதான் தெரியல, இருந்தாலும் சொல்றேன். அப்படி இருந்தாக்கா நீங்களாம் வந்து எங்களோட நீங்களாம் கத்துக்குட்டி வந்து கத்துக்கிட்டு போங்க. அப்புறம் மகளிர் அது என்ன சொல்லுங்க, மாதர் சங்கம், அதான் வாங்கம்மா போராடுறதுக்கு தனியாக ஒரு கூட்டம் நடத்துங்க. அதுக்கு ஒரு கூட்டம் நடத்தி நீங்க அந்த பெண்ணுக்கு நீதி வாங்கி கொடுத்துருங்க. இன்னொரு முறை எங்க அண்ணனுக்கு எதிராக வன்மத்தை கக்கரை வளைச்சிக்காதீங்க. பொய்யை வந்து 100 முறை சொன்னாலும் அது பொய் பொய் தான். அதனால வன்மத்தை வந்து கக்கிட்டு இருக்காதீங்க. போராட முடிஞ்சா அந்த பெண்ணுக்கு நீதி வாங்கிட்டாங்க. அந்த பெண்ணுக்கு மட்டும் இல்லை, இனி திமுக ஆட்சியில எந்த பெண்களுக்கும் எந்த விதமான அநீதியும் இழக்கக்கூடாது. அதை கண்டிச்சு நீங்க போராடுங்க. பல பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம், இதுக்குள்ளேயே அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குதுன்னா, டெல்லியில நிர்பயாவுக்கு நடந்த அதே சம்பவம் தான் இன்னைக்கு இங்கேயும் நடந்திருக்குது. அங்க ஒரு குரல், இங்க ஒரு குரல் எல்லாம் கிடையாது. அங்கேயும் தான் இங்கேயும் தான் பேசணும். இது திமுக ஆட்சி. இந்த ஆட்சி வந்து போயிடுச்சுன்னா பிஜேபி வந்துடும். அந்த புரட்ட கதையெல்லாம் இங்க வரக்கூடாது. அது இனிமேல் பேசக்கூடாது. வாங்க அந்த போராட்டத்தை கலந்துங்க, இல்லை தனியாக நீங்க போராட்டம் எடுங்க. திமுக வந்து கேள்வி எழுப்புங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு தரமாட்டீங்களா? திராவிட முன்னேற்ற கழகமே, முதல்வர் அவர்களே, எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். உங்க ஆட்சி நம்பி தான் நாங்கள் வாக்களிச்சோம். நீங்க 1000 ரூபாய் கொடுத்தேன்னு சொல்லிட்டு அப்புறம் இலவசமா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இலவச பேருந்து தரோம்னு சொல்லிட்டு எங்க பாதுகாப்பு கேள்விக்குறியா வச்சிருக்கீங்களே உங்க ஆட்சியில அப்படின்னு கேள்வி கேளுங்க. முடியுமா? முடியாது. டெல்லியில நிர்பமாவுக்கு ஒரு அநீதி நடந்தது, நாடே கொந்தளிச்சது. ஒரு நிர்பமாவுக்கு நாடே கொந்தளிச்சது. ஆனா அவங்க பெண் பாதிக்கப்பட்டாங்க. அதுக்காக நாம கண்டிப்பா ஆதரவா நிற்கிறோம், மிகப்பெரிய ஆதரவு நாங்கள் தரோம். ஆனா இந்த தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குரல் போகுது. எப்படி போகுதுன்னா, மெழுகுவர்த்தியோட போயிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களிருந்து அக்கா கனிமொழி வரைக்கும் போயிட்டு மெழுகுவர்த்தி பிடிச்சி நிர்பமாவுக்கு நீதி கிடைச்சாகணும், எங்களை பெண்களுக்கு நடந்தது அநீதி அப்படின்லாம் நின்னீங்கல்ல, பாராட்டுக்கள். ஆனா இங்க ஒரு வாட்டி கேட்கும்போது இங்க வந்து கேள்வி கேட்டா அங்கங்க சில சம்பவங்கள் நடக்கும், அதெல்லாம் கொடுங்க, அரசலாகாதீங்க.
இப்படிலாம் பேசலாமா? நிருபாமாவுக்கு ஒரு நியாயம், அதுவும் பெண் தான், இதுவும் பெண் தான். என்னம்மா இது நியாயம்? உங்களை நாங்கள் வந்து பெண்களுக்காக ஒருத்தவங்க இருக்கிறாங்க எம்பியா அப்படின்னு நாங்கள் உங்களை மதித்தோம். ஆனால் அங்கே மட்டும் குரல் கொடுக்குறீங்க, இங்கே வந்தா நீங்களும் தான் சொன்னீங்க நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாகலாம் இழுத்து மூடுவோன்னு. அதே கதை தான் ஆயிடுச்சு இப்போ இங்கே இந்த கதையும். அட்லீஸ்ட் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்க இந்த விஷயத்துல நீங்க தான் முன்னிருந்து அவர்கிட்ட கோரிக்கை கொடுத்து பெண்களுக்கு நம்ம ஆட்சியில் பாதுகாப்பு இருந்தாகணும் அப்படின்னு நீங்க மறைமுகமாவது அவர்கிட்ட ஆதரவு கேட்டுருக்கலாம்ல. ஒரு பத்திரிகையாளர் வந்து கேள்வி அதெல்லாம் அரசியல் ஆகாதீங்கன்னு சொல்லுவீங்க. அப்போ நீங்க பெண்களுக்கு ஆதரவு நிற்கிறாங்களா? நீங்க தப்பு. அதெல்லாம் நீங்க வந்து பேசக்கூடாது அந்த வார்த்தையை. அந்த வார்த்தையை நீங்க பேசுனது பெரிய தவறு. அதனால பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றது திமுக ஆட்சியில கேள்விக்குறியா இருக்குது. இது கேள்விக்குறியா இல்லாம இனி வரக்கூடிய காலங்களில் எங்க பெண்களுக்கு சமமான வாய்ப்பு, சரிநிகரான வாய்ப்பு அப்படின்னு சொல்றீங்கல்ல, இந்த விஷயத்திலையும் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் பாதுகாப்பா இருக்கணும். அதுக்கான ஆட்சி இதுதான் அப்படின்னாங்க ஒரு உத்தரவாதம் கொடுங்க. எங்களால் இனி பெண்களுக்கு முழு சுதந்திரம், முழு பாதுகாப்பு தருவோம், 100 விழுக்காடு அப்படின்னு நீங்க உறுதி தாங்க, உறுதி தாங்க. உங்க காவல்துறையா இருக்கட்டும், உங்களோட ஐடி விங்கா இருக்கட்டும், முதல்ல ஐடி விங்க திருத்துங்க. திமுக ஐடி விங்க திருத்துங்க. அவன் என்ன பேசுறான் பாருங்க, என்னென்ன பேச்சு பேசுறானுங்க பாருங்க. அதை திருத்தாம நீங்க நாட்டில் இருக்க மற்றவங்களை திருத்த, அதெல்லாம் திமுக ஐடி விங் திருந்தாம பல சமூக வலைதளங்கள்ல தவறான ஒரு பேச்சுங்கெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் முதல்ல திருத்துங்க. எங்க பெண்களுக்கு பாதுகாப்பு தாங்க. திமுக ஆட்சியில எங்க பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். நன்றி, வணக்கம்.